இதுதான் மனித சமுதாயத்திற்கு மனித குலத்திற்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தியானத்தில் வந்துட்டு இசையை வைத்து கொடுத்து பகவான் ஓஷோ சன்னியாசிகளுக்குன்னு வந்துட்டு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, தன்னாலே தான் கெட்ட தந்தனா கலைஞனே தலையை கணத்திடாதே. இன்றைக்கும் ரஷ்யாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடு வந்துட்டு பால் கறக்குது இல்லைங்களா? பால் பண்ணைகளை, மிகப்பெரிய பால் பண்ணைகளை மாடு வந்துட்டு அதிகமாக சுத்தானந்த பாரதியாருடைய சிந்து பைரவி ராகத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவர் அழகாக வந்துட்டு ஒரு இது வந்துட்டு பார்த்துருக்கோம். என் நிலையை வந்துட்டு இறைவன்கிட்ட எப்படி நான் வந்துட்டு சொல்கிறது அப்படின்றது ஒரு வண்டுக்கிட்ட, இது வந்து நடனத்திற்குரிய ஒரு பாடல். அந்த வண்டுக்கிட்ட வந்துட்டு சொல்கிறார் வந்துட்டு பார்த்திங்கன்னா, கானரீங்காரம் செய்யும் கருவண்டே, கானரீங்காரம் செய்யும் கருவண்டே, நீ தேனூரும் வாயாலே தில்லைநாதனிடம் என் நிலை சொல்லு. கானரீங்காரம் செய்யும் கருவண்டே, நீ தேனூரும் வாயாலே தில்லைநாதனிடம் என் நிலை சொல்லு அப்படி வந்துட்டு இருப்பார். அதில் இருக்கக்கூடிய அந்த உள்ள ஆத்மானமான அந்த அர்த்தத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா, என் நிலையை வந்துட்டு அந்த வண்டு நீ போயிட்டு என் நிலையை வந்துட்டு போயிட்டு அந்த தில்லைநாதன் தில்லை நடராஜர்கிட்ட போய் என் நிலையை சொல்லு, நான் எப்படி இருக்க என் நிலையை கொண்டு போய் சொல்லு அப்படி இது போல் எண்ணற்ற பாடல்களையும் எண்ணற்ற விருதுகள், அந்த மாதிரி அவருடைய புத்தகங்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாகித்ய அகாடமி விருது வாங்கக்கூடிய அளவில் வந்துட்டு இருக்கிறதா வந்துட்டு இருக்குது. அந்த பண்பாடி அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க பொருள், அதில் வந்து இன்றைக்கி தோடி ராகம் அப்படின்னு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. வந்துட்டு பார்த்திங்கன்னா தோடி ராகம் பாடவா அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த தோடி அதில் கூட மாநகர காவல்னு ஒரு பழைய படம், அந்த படத்தில் கூட தோடி ராகம் பாடவா அந்த மாதிரி நிறைய பாடல்களை வந்துட்டு இருக்கிறது. இதுதான் மனித சமுதாயத்திற்கு மனித குலத்திற்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தியானத்தில் வந்துட்டு இசையை வைத்து கொடுத்து பகவான் ஓஷோ வந்துட்டு பார்த்திங்கன்னா அது கூட தான் வந்துட்டு ஓஷோ தான் வந்துட்டு இந்த கதைகள், இந்த ஞானிகளுடைய பெயர்களை எல்லாமே வந்துட்டு இந்த குட்ஜியப்பு, லாவோட்ஸு, சூஃபிகள், இந்த மாதிரியான பித்தாக்கர், இந்த ஞானிகளுடைய பெயர்களை எல்லாமே தெரிய வச்சது வந்துட்டு பார்த்திங்கன்னா பகவான் ஓஷோ. சரிங்க, இந்த நம்ம தமிழ் பாடல்களுக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு செய்யலாம், தமிழை வந்துட்டு தமிழ் மொழியை போற்றும் விதமாக ஒரு பழைய படங்கள்லேருந்து ஒரு பாடல் தான். அதில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு வந்துட்டு போட்டி வரும், ரெண்டு பாடல் கலைஞர்களுக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா என்னென்னா அதில் வந்து இந்த உதடுகள் வந்துட்டு நம்ம உதடு இருக்குது இல்லைங்களா, அது ஒட்டாமல் வந்துட்டு பாடணும், இதுதான் போட்டி. சரி, அப்படி உதடுகள் ஒட்டுனா ஊசி வச்சுருவாங்க நடுவில். எப்படின்னா ரெண்டுக்கும் ஊசி வச்சுருவாங்க. ஊசியை வச்சுட்டேன்னா அதில் ஒட்டுச்சுன்னா ஊசி குத்திடும், இந்த பக்கம் இந்த பக்கம் குத்திடும், அப்படின்னா தோற்று போயிட்டு தான் அர்த்தம். அந்த பாடல் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஊசி இல்லை நம்ம வந்துட்டு குச்சி வைக்கிறோம். ஆனால் அவங்களும் புலமை பெற்ற பாடகர்கள், நம்ம வந்துட்டு இன்னும் பாட்டு கூட நான் இப்போ தான் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கே வந்துட்டு ஒரு ஆர்வம் வந்தது. அதுக்காக நான் குச்சி வச்சுட்டு பாடுறேன். வந்துட்டு பார்த்திங்கன்னா, இப்படி வச்சுடுவாங்க. சரிங்களா? தன்னாலே தான் கெட்ட தந்தனா கலைஞனே தலையை கனத்திடாதே, கண்ணான இலக்கிய காதலையை காணாத கசடனே கலங்கிடாதே, அந்நாளிலே சிலர் ஆகா என்றார் என அசந்தையால் அலைந்திடாதே, இந்நாளில் எங்கள் இயல் இசை கலையை நீ எளிதாக எண்ணிடாதே. இது வந்து பழைய ராகத்தில் வந்துட்டு வரக்கூடிய ஒரு பாடல் வந்துட்டு பார்த்திங்கன்னா, அதாங்க ஒரு ஊசியை வந்துட்டு வச்சுட்டு போடக்கூடியது. தன்னாலே தான் கெட்ட தந்தனா கலைஞனே தலையை கனத்திடாதே, கண்ணான இலக்கிய காதலியை காணாத கசடனே கலங்கிடாதே, அந்நாளிலே சிலர் ஆகா என்றார் என அசந்தையால் அலைந்திடாதே, இந்நாளில் எங்கள் இயல் இசை கலையை நீ எளிதாக எண்ணிடாதே. ஆ இப்படி வந்துட்டு பாடி அந்த இசைக்கலைஞர் வந்துட்டு முடிப்பார். அவர் பார்த்து திகைச்சு வந்துட்டு ஓடி போயிடுவார் வந்துட்டு பார்த்திங்கன்னா. இது வந்துட்டு சரி, இந்த கலை இந்த இசை வந்துட்டு எப்படி நமக்கு வந்துட்டு இந்த ஞானம் வந்துட்டு வருது அப்படின்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா, நம்ம சொல்கிறாரு வந்துட்டு பார்த்திங்கன்னா, ரமண மகரிஷி வந்துட்டு அழகாக வந்துட்டு சொல்லியிருப்பார். நெஞ்சுக்குள்ளே நிறைந்திருக்கும் நிறைபொருளோடு கவியுற்று கொஞ்சம் தியானம் கூடி நின்றால் குமுறிப்பாயும் தமிழ் கவியே. நெஞ்சுக்குள்ளே நிறைந்திருக்கும் நிறைபொருளோடு கவியுற்று கொஞ்சம் தியானம் கூடி நின்றால் குமுறிப்பாயும் தமிழ் கவியே அப்படின்னு வந்துட்டு ரமண மகரிஷி வந்துட்டு பாடியிருக்கார் வந்துட்டு பார்த்திங்கன்னா. இதுபோல் நமக்கு வழி வழியாக வகை வந்துட்டு இந்த ஓஷோவுடைய நாதபிரம்மம் அந்த மாதிரி தியானங்கள்லாம் நீங்கள் செய்துட்டு நீங்கள் வந்துட்டு திருவண்ணாமலை கிட்ட போயிட்டு நீங்கள் வந்துட்டு பாருங்கள், உங்களை நீங்கள் திரும்பி வரும்போது அந்த மலையை நீங்கள் திருப்பி பார்க்கும்போது உங்கள் கண்களில் வந்துட்டு ஆனந்த கண்ணீர் தெரியல. எதுக்காக கண்ணீர் வருது, எதுக்காக அழுகுறீங்க, என்ன ஒரு ஒரு விதமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போது ஏன்னா ஓஷோவுடைய நாத பிரம்மம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு செய்கிறோம் அப்படி வந்துட்டு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 2-3 தடவை கூட வந்துட்டு நாங்கள் வந்துட்டு செய்கிறோம். ஏன் ஓஷோவுடைய நாத பிரம்மம் வந்துட்டு சென்னையில் ஒரு இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு அதாவது இராணுவ வீரர் வந்துட்டு பார்த்திங்கன்னா, அவருக்கு வந்துட்டு நிறைய மந்திர இது மாதிரிலாம் கொடுத்து அவர் வேலை ப்ரமோஷனுக்காகலாம் வந்துட்டு செய்யும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா, அவருக்கு அதெல்லாம் எனக்கெல்லாம் மந்திரம்லாம் எனக்கெல்லாம் தெரியாதுங்க. அவர் பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரியார் தீக்காவில் இருந்திருப்பாங்க போல இருக்குது. எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதுங்க, எனக்கு வேறு ஏதாவது சொல்லிக் கொடுங்க. அது சரிங்க, நாதபிரம்மம் தியானம் வந்துட்டு பண்ணுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறப்போ அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2-3 தடவை வந்துட்டு பண்ணிகிட்ருப்பார். ஒரு தடவை மழை வந்துருச்சா, மழை நின்றுச்சாமா. இது அவர் சொன்னது தான். மழை வந்துட்டு இருந்துங்க, நான் போகும்போது வந்துட்டு மழை நின்றுச்சு, நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் என் வேலைகள் முடிஞ்சதுக்கப்புறம் மழை வந்தது அப்படின்னு வந்து சொல்லிருக்காரு. வேலையில் வந்துட்டு ப்ரொமோஷனும் வந்துட்டு கிடைத்திருக்கு.
சீனாவில் வந்துட்டு சீனா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இசை ஒரு ஒரு நம்மளுடைய இந்த கிராமம் இந்த நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது சீர்கெடாமல் இருக்கிறதுக்கு இசை தான் கட்டுக்கோப்பாக வைத்துக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான இதனால தான் பகவான் ஓஷோ வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு இசை கலைஞனாக பிறக்கிறங்கிற சொன்னதுக்கு காரணமும் அந்த இசையை எடுத்து ஒவ்வொரு விதமான தியான நுட்பத்திலையும் இசையை வைத்து தியானம் வந்து கொடுத்துருக்காரு. நீங்கள் எந்த வித சன்னியாசிகளுக்கும் கிடைக்காதது வந்துட்டு பார்த்திங்கன்னா சாயந்தரமாக நீங்கள் என்ன தியானம் யாருக்கிட்ட எந்த குருமார்களையும் நீங்கள் வந்துட்டு தாழ்த்தியோ உயர்வாகோ அந்த மாதிரி வந்துட்டு சொல்ல கிடையாது. ஓஷோ சன்னியாசிகளுக்குன்னு வந்துட்டு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒயிட் ரோப் தாங்க. சாயந்தரம் மாலை 6:35க்குள்ளேருந்து 8:40க்கு வரும்போது அவங்களோட நிலையை வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படி அந்த பிரபஞ்சம் அந்த குருவோட வந்து அந்த பரமானந்த நிலை, அந்த ஆனந்த நிலையில் அப்படியே ஐக்கியமாய் அப்படியே அந்த உடலெல்லாம் அப்படியே வந்துட்டு ஒரு பொங்கி அப்படியே ஆனந்தம் பொங்கி அப்படியே ஒரு பரவச நிலையில் வந்துட்டு இருப்பாங்க பாருங்கள். அதை வந்துட்டு அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு தெரியும். அதனால் வந்துட்டு நீங்கள் தியானம் வந்துட்டு இன்றைக்கி கம்யூன் போகணுமா, என்னால் முடியலையே, பகவான் வந்து பணக்காரர்களுக்கு தான் தியானம் வருமே, எல்லாம் இப்படிலாம் சொல்லியிருக்காங்களே முன்றைய காணொலியிலலாம் அப்படின்னு நீங்கள் வந்துட்டு கவலைப்பட தேவையில்ல. இன்றைக்கி வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு இருக்குது, கம்யூன் வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு ஓஷோவுடைய டெக்னிக்ஸ்லாம் வந்துட்டு இன்றைக்கி சொல்லித்தரதுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, இடைவிடாமல் இடைவிடாமல் நீங்கள் வந்துட்டு செய்யணும். இப்போது இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஒரு விதம் நான் இப்போ இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்துட்டு வந்திருக்கலாம், இந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு புலப்பட்டிருக்கும். புலப்பட்டோன்னே நீங்கள் போய் ஒரு 10 நாள் வந்துட்டு இந்த தியானத்தை வாங்கி இந்த தியானத்தை யூடியூப்லேருந்து டவுன்லோட் பண்ணிட்டு 10 நாள் வந்துட்டு அப்போ மியூசிக்கை போட்டு வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு செய்வீங்க வந்துட்டு. அப்போ என்ன பண்ணணும்னா மனம் வந்துட்டு உங்களை ஏமாற்றும். மனம் வந்துட்டு என்னது அப்படின்னு சொல்லி 10 நாளைக்கு வந்துட்டு எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும், 10ஆம் நாள் நடக்காமல் வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தயவுசெய்து விட்டுறாதீங்க. உங்களுக்கு இங்கே எதுக்காக யாருக்கிட்டையும் போயிட்டு நிற்கணுமா, ஐயோ சொல்லித் தரணுமா அப்படிலாம் இல்லை. யூடியூப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓஷோ ரஜினிஸ் அப்படின்றதுல வந்துட்டு அவர் அதில் வழிமுறைகள், அந்த நுட்ப வழிமுறைகள் எப்படி செய்யணும், அதுக்குண்டான இசைகள் அது எல்லாமே வந்துட்டு இருக்குது. அதில் நீங்கள் எடுத்து நீங்கள் வந்துட்டு பயன்படலாம். இல்லை அதில் உங்களுக்கு வந்துட்டு புரியல, ஆனால் அந்த ஒயிட் ரோப்புங்கிற விஷயம் மட்டும் ஓஷோ சன்னியாசிகளுக்கு மட்டும்தான் அதை வந்துட்டு கொடுத்துருப்பாரு. சன்னியாசம் எடுத்தவங்களுக்கு தான் வந்துட்டு அதை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது சன்னியாசிகளுக்கு மட்டுமே வந்துட்டு கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். அது வந்துட்டு உங்களுக்கு கிடைக்குமானா அது வந்துட்டு கம்யூன் அந்த மாதிரி போகும்போது தான் வந்துட்டு கிடைக்கும். மற்ற நேரங்களில் இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். சரிங்க, இந்த இசையை வந்துட்டு இப்போ வந்திருக்கக்கூடிய தலைமுறையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அழகாக வந்துட்டு வியாபாரி அப்படின்னு வந்துட்டு ஒரு படத்தில் வந்துட்டு பாடியிருப்பாங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா. அந்த தாய்மையை வந்துட்டு போற்றக்கூடிய விஷயமாக வந்துட்டு ஒரு பாடல் வந்துட்டு இருக்கும். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா, நீயும் அம்மாவை வாங்க முடியுமா. இந்த பாட்டில் ஒரு லைன், ஒரு வரி வரும் பாருங்க. மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தான், உன்னை பெற துடி துடிச்சா அன்னைக்கு அது பூகம்பந்தான். பாருங்க, மண்ணில் வந்துட்டு ஒரு செடி முளைச்சிச்சுன்னா மண்ணுக்கு அது பிரசவமா. ஆனால் அந்த மனித குலத்தில் வந்து தாயின் கருவறையிலிருந்து பெற்றெடுக்கும் போது அந்த தாய்க்கு வந்துட்டு அது வந்துட்டு பூகம்பமாக வந்துட்டு இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த தாய்மை, பெண்கள் தான் இந்நாட்டின் கண்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா. அந்த பெண்ணுக்குள்ளே வந்துட்டு ஒரு இன்னும் வந்து சொல்லப்போனால் பஞ்சாட்சர மந்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த மந்திரமே வந்துட்டு நம்ம உடம்புல வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஆண், இந்த பக்கம் வந்துட்டு பெண், சரிங்களா? அந்த பக்கம் ஆண். ஒரு தந்தைக்கும் வந்துட்டு இதில் வந்துட்டு பங்குண்டு. தந்தை வந்துட்டு 2 மாதம் வந்துட்டு ஒரு குழந்தையை வந்துட்டு சுமக்கிறார். தாய் என்பவள் வந்துட்டு பார்த்திங்கன்னா 10 மாதம் அந்த குழந்தையை வந்துட்டு சுமக்கிறாங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா. இது 12 மாதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்ததுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா கர்ப்பத்தில் நெளிந்த உன்னை நுட்பமாக தொட்டு ரசிப்பா, பேதை போல் அவள் இருப்பா, மேதையாய் உன்னை வளர்ப்பா அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருப்பாங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா. அந்த வரிகள் எல்லாமே நீங்கள் வந்துட்டு கேளுங்க. அந்த பாடல்களை வந்துட்டு நீங்கள் கேட்கும்போது வந்துட்டு உங்களுக்கே வந்துட்டு அந்த தாய்மைக்குரிய ஒரு அன்பு வந்துட்டு உங்களிடத்தில் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பிறக்கும். அதில் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா, என்ன வேண்டும் இனி உனக்கு அன்னை மடியில் சொர்க்கம் இருக்குது, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா, நீயும் அம்மாவை வாங்க முடியுமா. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா, சூரியனை சுற்றிக்கிட்டே தன்னை சுற்றும் பூமியப்பா, பெற்று எடுத்த பிள்ளை சுற்றி பித்துக்கெல்லாம் தாய்மையப்பா. பிள்ளைகள் மேலே வந்துட்டு தாய்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு தாய் தந்தையர்கள் திட்டுறாங்கன்னு சொல்லி விபரீதமான முடிவுகள்லாம் வந்துட்டு இருக்க துக்கத்தில் இருக்குங்க. தாய்மை அது மனதுக்குள்ளே வந்துட்டு தந்தைக்கும் தாய்க்கும் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்துட்டு இன்றைக்கி அந்த இசை. அதாவது சொல்லால் சொல்ல முடியாததை வந்துட்டு சொல்லிவிடக்கூடிய வல்லமை இசைக்கு தான் உண்டு. சொல்லால் சொல்ல முடியாதது சொல்லிவிடக்கூடிய வல்லமை இசைக்கு தான் உண்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அஜித் ஐயா வந்துட்டு நடித்த ஒரு படத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா விசுவாசம் அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கும். என்னோட படத்தெல்லாம் தியானத்தில் வந்து சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இசைக்கு வந்துட்டு எவ்வளோ பெரிய, இன்றைக்கும் வந்துட்டு இசையில் வந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்ற அதுக்காக வந்துட்டு சொல்கிறேன். இசையினால் வந்துட்டு அந்த கொண்டு போய் அவர் வச்சுருக்கும் போது அதை சொல்கிறாங்க. அந்த அஜித் அதை படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மகளுக்கும் அப்பாவுக்கும் மகள்னு தெரியும், ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு பேசிக்க முடியாது. அதில் வந்துட்டு வரும் ஒரு லைன் வந்துட்டு வரும் பாருங்க. எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும், ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ அப்படின்னு வந்துட்டு முடிப்பாங்க வந்துட்டு பார்த்துங்க. அதெல்லாம் சொல்லால் சொல்ல முடியாத வந்துட்டு பார்த்திங்கன்னா இசையால் சொல்கிறது தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதுதான் இந்த பாடலில் வரக்கூடிய அந்த வரிகள் வந்துட்டு எவ்வளோ பெரிய அற்புதமானது, ஆழமானது. அதனால் இசைக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய ஆழமே. இன்றைக்கி இசை வந்துட்டு அந்த தியானத்தில் முதல் முதல்ல அந்த இசையோடு நான் வந்துட்டு இசை இல்லாமல் மியூசிக் இல்லாமல் வந்துட்டு எங்களுக்கு தியானமே வந்துட்டு கிடையாது. 112 டெக்னிக்லேயும் வந்துட்டு இசை சின்ன சின்ன டெக்னிக்லாம் வந்துட்டு இது இருக்காது, அதுலேயும் வந்துட்டு ஒரு மியூசிக் வந்துட்டு போட்டுருவாங்க இன்றைக்கி. அதனால் வந்துட்டு இதுதான் இந்த மனித குலத்திற்காக வந்துட்டு இசையை வந்துட்டு எவ்வளோ விதமாக பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கும் ரஷ்யாவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மாடு வந்துட்டு பால் கறக்குது இல்லைங்களா, பால் பண்ணைகளை, மிகப்பெரிய பால் பண்ணைகள்லாம் மாடு வந்துட்டு அதிகமாக பால் சுரக்க வேண்டும் என்பதற்காக இசையை வந்துட்டு ரஷ்யாவில் வந்துட்டு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. எங்கள் கிராமத்தில் சரிங்க, காலையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இது ராமராஜன் படத்தில் வந்துட்டு செண்பகமே செண்பகமே அந்த மாதிரியான பாட்டு, அப்புறம் பேச்சு பேச்சு காளையை அடக்கிறதுக்கெலாம் பாருங்கள் அப்பயே வந்துட்டு எடுத்திருக்காங்க. அப்போ நம்பியார் வந்துட்டு காளையை அடக்கிறவானா ராமராஜன் வந்து என்ன வகையான மாடுன்னு கேட்டு வர சொல்லுவார். அதை வந்துட்டு பாட்டு பேச்சு பேச்சு பெருமை உள்ள பேச்சுன்னு மாடு கம்முன்னு சரண்டர் அடைஞ்சிரும் அவர் வந்துட்டு. இது போல் வந்துட்டு இன்றைக்கி இசையால் வந்துட்டு ஏன் நிறைய வந்துட்டு திருஞான சம்பந்தர் கூட வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இறைவன் மீது வந்துட்டு காதல் தான் சொல்கிறாரு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு அந்த காதல் அப்படி காதல் ஏற்பட்டு அப்படி கசிந்து அப்படி கண்ணீராக வந்துட்டு கசிதான். இசை வந்துட்டு அவ்வளோ பெரிய மகத்துவம் வாய்ந்தது. இன்றைக்கி மருத்துவத்தில் வந்துட்டு ஜோதிட மருத்துவம் எல்லா விதமான மியூசிக் தெரப்பி அப்படின்னு வந்துட்டு கொண்டு போய் இசையை வைத்து எல்லா விதமான விஷயங்களையும் வந்து சாதித்து கொண்டிருக்கக்கூடிய உலகம். வருங்காலங்கள்லேயே வந்துட்டு இசையை வச்சு என்ன வேணுமானாலும் வந்துட்டு நடக்கலாம். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலைகள்லாம் கதி எழுப்புவாங்க. ஒரு கீழே, அதாவது மிருகங்களால் பாதிப்பு ஏற்படும், அந்த கதி எழுப்பி அதனுடைய இதயத்தை வந்துட்டு நிற்க வைக்கிறதாம், கதி எழுப்புறது அப்படின்னு வந்துட்டுலாம் செவி வழி செய்தியாக கேள்விப்பட்டிருக்கோம். அதனால தான் அந்த இசைக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்தது பகவான் ஓஷோ. நன்றி.